ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருந்தான AJ power மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஹல்லேலூயா. எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளிலே ஆசீர்வாதத்தை அருள்வாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 குறிப்பேடின் புத்தகம் 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது திருவசனம். உமது கரத்தினால் ஆகும். தேவரீர் எல்லாவற்றையும் ஆள்கிறவர். உம்முடைய கரத்தினாலே சத்துவமும் வல்லமை உண்டு. எவரை மேன்மைப்படுத்தவும் எவரை பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை அவரது கரத்தினால் ஆகும். அவர் ஆணி பாய்ந்த கரத்தினால், வல்லமை உள்ள திருக்கரத்தினால், உன்னை உள்ள கையில வரைந்திருக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த கரத்தினால் அவரே இறங்கி செய்வார். அவரே இறங்கி செய்வார். ஒரு நாளிலே எப்படி இருந்தேன் நான், இன்றைக்கு எப்படி சோர்ந்து போய் இருக்கிறேன். ஒரு நாளிலே எத்தனை பலத்தோடு இருந்தேன், இன்றைக்கு நான் ஒன்றுமில்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், உங்களை மேன்மைப்படுத்தவும் உங்களை பலப்படுத்தவும் அவர் கரத்தினால் ஆகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கை முழுதும் நான் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கேன்னு சொல்லி நினைக்கின்றீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் கூட பேசுகின்ற ஒரு வார்த்தை, அவருடைய கரத்தினால் எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். சத்துவமும் வல்லமையும் அவர் கரத்தில் இருக்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, எங்களுடைய ஊழியத்திற்கு பெங்களூர் பட்டணத்திலிருந்து ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். அவர் இவ்விதமாக சொன்னார், அவருடைய வாழ்க்கையை சொன்னார். என்னை என் தாயும் தகப்பனும் சிறு வயதில் விட்டு போய்விட்டார்கள். தாய் ஒரு பக்கமாய் தகப்பன் ஒரு பக்கமாய் போய்விட்டார்கள். என்னுடைய பாட்டியின் அரவணைப்பிலே வளர்ந்தேன். உணவு உண்பதற்கு ஒன்றுமில்லை. பக்கத்தில் இருந்த ஒரு தேவாலயத்தில் போய் அமர்ந்திருந்தேன். தினமும் காலை மாலை அமர்ந்திருப்பேன். அவர்கள் ஏதாவது கொடுப்பார்கள், அதை நானும் உண்டு என் பாட்டிக்கும் கொண்டு வருவேன். இப்படியாய் நாட்கள் போய் கொண்டிருந்தன. ஆனால் தேவாலயத்தில் மாத்திரம் நான் போய் அதில் போய் நிற்பேன். எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. நான் கிறிஸ்தவன் அல்ல, எனக்கு ஜெபமே தெரியாது, கிறிஸ்து யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் தேவாலயத்துக்கு போயிட்டு வெளியே வந்து உட்கார்ந்திருப்பேன். இதை கண்ட ஒரு தம்பதியினர் என்னை விசாரித்தார்கள், என் வாழ்க்கையை கேட்டார்கள். அவர்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது. என்னை ஒரு பிள்ளையை போல எடுத்து வளர்த்தார்கள். எனக்கு படிப்பை கொடுத்தார்கள். கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தார். இன்றைக்கு நான் பிரபலமான ஒரு அரசாங்க வங்கியிலே நான் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறேன். நான் அறிந்து கொண்டபடினாலே, என் கிறிஸ்துவை நான் அறிந்து என்னை அவர் கரத்தினால் தூக்கினாலே, தூக்கி பிடித்தபடினாலே அவரது கரத்திலே என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். நான் இன்றைக்கு ஊழியக்காரனாய் வந்து நிற்கிறேன் என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அந்த சாட்சியும் அந்த வாழ்க்கையும் அவர் கேட்டு அநேகர் கண்ணீர் வடித்தார்கள், அநேகர் மனம் திரும்பினார்கள். ஆம், நான் பிரசங்கிக்கிற ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அந்த சிலுவையில் வடிந்த அந்த இரத்த கரையோடு வந்து நிற்கிறார். அவரது கரத்தினாலே உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். மகளே, மகனே, உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீ எனக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாயா? இந்த நாள் உனக்கு ஆசீர்வாதம் நாளாய் மாற்றுவே. இந்த நாளை உனக்கு அற்புதமான நாளாய் மாற்றுவேன். இந்த நாள் மாத்திரமல்ல, இந்த மாதம் முழுதும் மாத்திரமல்ல, இந்த வருடம் முழுதும் என்னால் மாற்ற முடியும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவருடைய கரத்தில் வல்லமை இருக்கிறது. ஆம், அவர் வல்லமை உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். அந்த தெய்வம் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அவர் கரத்தினாலே தூக்கி மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை முழுது இப்படி இருக்கிற என்று கண்ணீர் வடிக்கின்றீர்களோ, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போகிறார். நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் ஜெபிப்போமா? வானம் என சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்னாரே, அவரது பாதத்தில் நின்று ஜெபிப்போமா? நீங்கள் இருந்த வனத்தில் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபியுங்கள். கர்த்தருடைய ஆவியான பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வல்லமை அனுப்புவார். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியா, உம்முடைய வார்த்தையை அப்பா கேட்கும்படியா, இருதயத்தில் தியானிக்கும்படியா, பார்க்கும்படியா ஒரு கிருபை தந்தீரே. அந்த ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தை தகப்பனே, ஆவியானவர் ஜனங்களுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தையின்படி கேட்கின்ற ஒவ்வொரு இதயத்திலும் கர்த்தர் ரட்சிப்பையும் அற்புதத்தையும் செய்வீராக. கண்ணீர் மாறட்டும். இந்த நாள் ஆசீர்வாத நாளாய் அமையும்படியா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கோடான கோடி பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.